Hello friends, good afternoon. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகிற கொள்ளு வச்சு தாங்க இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறோம். லஞ்சு கொள்ளு நல்லா வந்து கழுவிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இது வேகத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால வேகணும். நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதான் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், கல் அரிச்சிடுங்க. கல் வந்து நிறைய இருக்கும் அடியில், அதனால க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். கொள்ளு கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் ஒரு அஞ்சு ஆறு விசிலுக்கு மேலே விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். கடாயில் நல்லா ஒரு கரண்டி போல் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சீரகம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது மூணு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். திட்டமான சைஸ் வெங்காயம் தான். மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து காரம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் காரம் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. தக்காளி வந்து மூணு தக்காளிக்கு நல்லா ஷார்ப்பரில் போட்டு நல்லா ஷார்ப் பண்ணியிருக்கேன். நைஸாகவும் இல்லாமல் பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் தொக்கா வர மாதிரி ஷார்ப்பரில் போட்டு பண்ணிங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் அதை பாருங்கள், எண்ணெயிலே நல்லாவே வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி சூப்பராக வதங்கி வரணும். தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். மசாலா வாசனைலாம் அந்த மிளகாத்தூள் நெடிலாம் போகணும். அடுத்தது கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிறேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திட்டு திக்காகவே கரைச்சிக்கோங்க, தண்ணியாக கரைக்க வேண்டாம். கரைச்சி அந்த புளியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு ஆறு விசில் வெட்டி எடுத்துட்டேன். நல்லாவே மெசிஞ்சிட்டு, அதாவது சாரி வெந்துட்டுருக்கு. அதை பாருங்கள், நல்லா இந்த அளவு வேகணும். கொள்ளு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் நல்லா நிறைய நேரம் ஊற வச்சுட்டு நிறைய விசில் விட்டு இறக்கணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி புளி எல்லாம் ஊற்றி குழம்பு கிரேவி மாதிரி திக்காக வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து கொள்ளு வந்து நம்ம வந்து நான் ஷார்ப்பர்லேயே தான் போட்டிருக்கேன். மிக்சியில் போட்டால் கொஞ்சம் வந்து நைஸாகிடும், முழுசாகவும் போட முடியாது. அதனால் வந்து முழுசாகவும் போடலாம். அதனால் இந்த மாதிரி வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மெசியாமல் முழுசு முழுசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பொடி பண்ணி போடுங்க. மத்து இருந்தால் கூட கடைஞ்சிக்கலாம். நான் அந்த ஷார்ப்பர்லேயே தாங்க போட்டு அப்படியே வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்து அதையும் சேர்த்துங்கன்னு நம்மளுக்கு தேவையான அளவு திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டால் உங்களுக்கு வந்து நல்லா பிரிஞ்சு வரும், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லாவே கொதிச்சுட்டு இருக்குது குழம்பு.
கொள்ளு வந்து கொள்ளில் ரசம் வச்சுருக்கோம். கொள்ளு ரசம், தொகையல், கொள்ளு கடையல், பருப்பு போட்டு கூட கடையலாம். கூடவே வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு போட்டு கூட கடையலாம். பாருங்கள், சூப்பராக வந்து கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஒரு அப்பளம் வச்சின்னு சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கொள்ளு குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.